1950கள் 60கள் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் திலகம் அவர்களுக்கும் நடிகர் திலகம் அவர்களுக்கு பல பாடல்களை பாடி பின்னணி பாடகராக விளங்கியவர் TM Soundararajan அவர்கள். இவர்கிட்ட ஒரு சிறப்பு அம்சம் என்ன தெரியுங்களா? புரட்சித் தலைவர் பாடல் பாடும் பொழுது அச்சசல் புரட்சித் தலைவர் குரல்லையே பாடுவார். நடிகர் திலகத்துக்கு பாடும் பொழுது அதே அச்சசல் நடிகர் திலகம் அவர்கள் போலவே பாடல்களை பாடுவார். அந்த அளவுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே தன்னோட குரலை மாற்றி மாற்றி பாடி அம்சமாக பாடுவார். ஆனால் இவருடைய எய்ம் என்ன தெரியுங்களா? சினி ஃபீல்டில் நுழையும் பொழுது தான் ஒரு நடிகன் ஆகணும் அப்படின்னு தான் சினி ஃபீல்டில் நுழைஞ்சார். ஆனால் அதற்கான வாய்ப்புகள் அவருக்கு கிடைக்காததுனால இவர் பின்னணி பாடகராக உருவெடுத்தார். புரட்சித் தலைவருக்கு இவர் பாடின பல பாடல்கள் செம்ம ஹிட்டான பாடல்களாக அமைஞ்சது. எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன், தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், நேருக்கு நேராய் வரட்டும் நெஞ்சில் துணிவிருந்தால், கண்ணை மறைக்கின்ற காலம் வரும்போது தருமம் வெளியேறலாம், தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே, நீயேதான் எனக்கு மணவாட்டி, உன்னை மாலையிட்டு கைபிடிக்கும் சீமாட்டி, நான் பார்த்ததில்லை உன் ஒருத்தியைத்தான், நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன், திருவளச் செல்வியோ நான் தேடிய தலைவியோ, நீ தென்பாங்கு திருமகளோ, பண்பாடும் குலமகளோ, எல்லாம் உன்னோடுதானோ, கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது, அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது, பூ வைக்க பூ வைக்க பூக்கள் சொந்தமாம், பூவுக்கும் தேனுக்கும் பூச்சிந்தும் போதைக்கும் ஈக்கள் சொந்தமா, I love you I love you I love love you. இப்படி பாடல்களை சொல்லிக்கிட்டே போல ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். TM Soundararajan புரட்சித் தலைவர்களுக்காக பாடின அத்தனை பாடல்களும் செம்ம ஹிட் சாங்ஸ் தான். இப்படி புரட்சித் தலைவருடைய ஸ்பீடுக்கு, அவருடைய வேகத்துக்கு, அவருடைய ஸ்டைலுக்கு, அப்படியே சும்மா புரட்சித்தை ஓடி ஓடி அப்படி ஆடுற அந்த பர்ஃபார்மன்ஸுக்கு இவர் பாடுறது அவ்வளவு எக்ஸலண்ட்டாக இருக்கும். இப்படி போயிட்டு இருக்கும்போது பாசம், புரட்சி தலைவர் நடித்த படம் பாசம். புரட்சி தலைவர் சரோஜாதேவி இவங்களாம் நடித்த படம். இந்த படத்துக்கு ஒரு பாடகர் பாடுறாரு. அவர் யார் தெரியுங்களா? அவர் வந்து கணீர்னு பாடுவார். இவர் சும்மா மென்மையாக பாடக்கூடிய பாடகர். யாருங்க? பிபி ஸ்ரீனிவாஸ். இவர் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஜெமினி கணேசன், ரவிச்சந்திரன், பாலாஜி இது போன்ற நடிகர்களுக்கு, முத்துராமன் இவங்களுக்கெல்லாம் பாடுவார். இவர் முதல் முதல்ல புரட்சி தலைவருக்கு பாடுறாரு. அவர் பாடல் அவ்வளோ ஒரு ரம்மியமாக இருக்கும், இதமாக இருக்கும், அழகாக இருக்கும். பிபி ஸ்ரீனிவாஸ் குரல். அவர் பாட்டு பாருங்க. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், நெருப்பாய் எரிகிறதே, இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம், முள்ளாய் மாறியது. ரோஜா மலரே ராஜகுமாரி, ஆசை இளையே அழகிய ராணி, அருகே வரலாமா? பாட்டு பாடவா, பாட்டு கேட்கவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா, பால் நிலாவை போல வந்த பாவை அல்லவா, உங்கள் பொன்னான கைகள் புண்ணாகலாமா, உதவிக்கு வரலாமா, சம்மதம் வருமா, உந்தன் பருவத்தின் கேள்விக்கு பதில் என்ன சொல்லடி ராதா ராதா, உன்னை நான் பார்க்கும்போது மண்ணை நீ பார்க்கின்றாயே, உன்னை நான் பார்க்கும்போது என்னை நீ பார்க்கின்றாயே, நேரிலே பார்த்தால் என்ன, நிலவென்ன தேய்ந்தா போகும், புன்னகை பூத்தால் என்ன, பூமுகம் சிவந்தால் போகும், நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ, இன்று முதல் நீ வேறோ நான் வேறோ. இப்படி மென்மையாக பாடக்கூடியவர். ஆக பாசம் படத்துக்கு புரட்சி தலைவருக்கு பாடல் பாடுறாரு. ஆனால் இதில் ஒரு இது என்ன தெரியுங்களா, தலைவருடைய நம்ம தலைவர் என்ன தெரியுங்களா பண்ணுறாரு, டிஎம் சவுந்தரராஜன் தலைவருக்கு தகுந்த மாதிரி ஸ்பீடாக வேகமாக ஃபாஸ்ட்டாக பாடக்கூடியவர். ஆனால் இவர் மென்மையான பாடகராச்சே அப்படின்னு தலைவர் என்ன தெரியுங்களா செஞ்சார், தன்னோட ஸ்பீடை குறைச்சி, தன்னுடைய வேகத்தை குறைச்சி, தன்னுடைய ஸ்டைலை குறைச்சி, அப்படி சின்ன சின்ன சின்னதாக முகபாவனை காமிச்சு அப்படி ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணார். அந்த பாட்டு என்ன தெரியுங்களா? பால் வண்ணம் பருவம் கண்டு, வேல் வண்ணம் விழிகள் கண்டு, மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன். இப்போ அவங்க பாடுவாங்க பாருங்க. கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன்.
இவங்க பாடுறது. இதில் வந்து அடுத்த லைன் வந்து ஒரு லைனு, கதாநாயகன் ஒரு தவறான ஒரு ரூட்டுக்கு போகிறாரு. அப்படி போகிறேன்னு இந்த கதாநாயகி தெரிஞ்சிருந்தாலும் அவங்க அதை ஏற்றுக்கிறாங்க. ஆனால் இதே ஆயிரத்தில் ஒருவன் படத்தை பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் வந்து அடிமைகளில் ஒருத்தராக வருவார். அவங்கள புரட்சி தலைவி அம்மா லவ் பண்ணுவாங்க. ஆனால் தலைவர் அதை அவாய்ட் பண்ணுவார். அதன் பிறகு தனது நண்பர்களுக்காக நம்பியோடு சேர்ந்து இவரும் ஒரு கொள்ளை கூட்டத்தில் சேர்ந்துருவார். அதை பார்த்து இவங்க புரட்சி தலைவி அம்மா என்ன பண்ணுவாங்க, தலைவரை வந்து அவர் கோவப்பட்டு அவங்கள அவாய்ட் பண்ணுற மாதிரி வருவாங்க. ஆனால் பின்னாடி தனது நண்பர்களுக்காக தானே அப்படி செஞ்சாருன்ட்டு மீண்டும் தலைவரோடு இணைவாங்க. ஆனால் இந்த படத்தில் கதை பிரகாரம் ஒரு தீய வழியில் கதாநாயகன் சென்றால் கூட பரவாயில்ல, அவரை ஏற்றுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பாத்திரத்தில் இவங்க சரோஜாதேவி நடிச்சிருப்பாங்க. அந்த லைனை பாருங்க, கண்ணதாசன் அழகாக சொல்லியிருப்பார் பாருங்க. மஞ்சள் வண்ண வெயில் பட்டு கொஞ்சம் வண்ண வஞ்சிச்சிட்டு அஞ்சி அஞ்சி கெஞ்சும் போது ஆசை இல்லையா, நேர் சென்ற பாதை விட்டு நான் சென்ற போது வந்து வாவென்றள்ளி கொண்ட மங்கை அல்லவா, பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் வெளிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன். இந்த பாடலில் தலைவர் ஃபஸ்ட் நைட் பாட்டு இருந்தாலும் கூட எந்த வித விரசமும் இல்லாமல் அழகான வார்த்தைகளை கண்ணதாசன் போட்டிருப்பார். அதே மாதிரி இந்த படத்தில் இந்த பாடல் காட்சியில் தலைவர் முகம் அப்படி பால் வண்ணம்னு சொல்கிற மாதிரி அப்படியே பால் முகமாக அந்த சந்தன கலர் சட்டைக்கும் தலைவர் அப்படியே மென்மையாக, அதாவது இந்த பாடலில் புரட்சி தலைவர் தன்னை அப்படியே மாற்றிக்குவார். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக, நளினமாக, அழகாக, மென்மையாக, அம்சமாக பண்ணியிருப்பார். ஆக இந்த பாடலை எழுதிய கண்ணதாசனுடைய கைவண்ணமும் பாடலுக்கு இசையமைத்த MS Viswanathan அவர்களின் விரல் வண்ணமும் பாடல்களை பாடிய PP Srinivas, Susheela அவர்களுடைய குரல் வண்ணமும் பாடல் காட்சியில் அழகா, அம்சமாக, அற்புதமாக நடித்த புரட்சி தலைவரின் பால் வண்ணமும் அவருக்கு இணையாக நடித்த சரோஜாதேவியின் கண் வண்ணமும் என்னவென்று சொல்வது, எப்படித்தான் சொல்வது? இந்த பாடலுக்கு மயங்காதவர்கள் யாராவது உண்டா என்றால் யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு மயங்க வைக்கும், மயக்கத்தை தர வைக்கும் அழகான அற்புதமான மென்மையான மெலோடிஸான பாடல் தான் இந்த பாடல். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா TMS பாடுற மாதிரியான ஒரு பாடல் வந்து புரட்சித் தலைவர் குரலுக்கு அமையுமான்னா அது அமையாது தான். ஆனால் இந்த பாடல்லையும் கூட இதை புரட்சி தலைவர் தான் பாடினார் அப்படிங்கிற மாதிரி நளினமாக, பக்குவமாக, மென்மையாக தன்னுடைய பாடி லாங்குவேஜை அப்படியே சாஃப்டாக ஹேண்டில் பண்ணி ஸ்பீடை குறைச்சி பண்ணியிருப்பார். அதே போல தான் அதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா எஸ்பி பாலசுப்ரமணியமாக இருந்தாலும் சரி, ஜிகே ஐயா, ஜேசுதாஸ் இருந்தாலும் சரி, புரட்சி தலைவர் படங்களுக்கு இவங்க பாடும் பொழுது அதுலேயும் அவங்களுடைய அந்த குரல் வளத்திற்கேற்ப, அவங்களுடைய மென்மையான அந்த குரலுக்கேற்ப தலைவரும் மென்மையாக நளினமாக நடிச்சிருப்பார். அதாவது புரட்சி MGR பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான அடிமை பெண் படம், அது படத்துக்கு ஒரு பாடல் பாடணும். ஆனால் அந்த டைமில் மதுரைக்கு தன்னுடைய மகனுடைய திருமணத்திற்கு TMS போனதுனால மக்கள் திலகம் என்ன செஞ்சுறாரு, எஸ்பி பாலசுப்ரமணியம் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாரு. அவரும் வர்றாரு. வந்த உடனே பார்த்தா அவருக்கு ஃபீவர் ஆயிடுது, அவரால் பாட முடியல. என்ன பண்ணுறாங்க, தலைவர்கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க இப்படி அவருக்கு காய்ச்சல் வந்துருச்சு, அதனால் இப்போ நம்ம அர்ஜென்ட்டாக ஜெய்ப்பூரில் இந்த பாடல் ஷூட் பண்ணி ஆகணும், என்னங்க செய்கிறது, வேற ஒருத்தரை வச்சு பாட வச்சிடலாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் தலைவர் என்ன தெரியுமா சொல்கிறாரு, இல்லை எஸ்பி பாலசுப்ரமணியம் தம்பியை பாட்டோம் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி அதன் பிறகு அவரே வந்து அந்த பாடலை பாடி ரெக்கார்டிங் பண்ணி செம்ம ஹிட் ஆயிடுது. அந்த பால் பண்ண பாடல் எப்படி ஹிட் ஆனிச்சோ அது மாதிரி இந்த பாடலும் செம்ம ஹிட் ஆகுது. அந்த பாடல் என்ன தெரியுங்களா? அள்ளி மலர் மேனியிலே அடையென நான் இருக்க, கள்ள விழி பார்வையிலே காணும் இன்பம் கோடி பெற, ஆயிரம் நிலவேவா ஓர் ஆயிரம் நிலவேவா. எஸ்பி பாலசுப்ரமணியம் பாடின அந்த பாட்டு செம்ம ஹிட் ஆயிடுச்சு, சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. தலைவர்கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் ஏன் இந்த பையனை நீங்கள் வச்சு பாட வச்சிங்க, அதுக்கு என்ன காரணம் போது சொல்கிறார் தலைவர், இல்லை அந்த தம்பி சொல்லியிருப்பார், நான் என் புரட்சி தலைவருக்காக நான் பாட்டு பாடுறேன் அப்படின்னு தன்னுடைய நண்பர்கள் எல்லாத்துலேயும் சொல்லியிருப்பாங்க. இது சினி ஃபீல்டு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். திடீர்னு இந்த பாடலில் அவர் பாடாததுனால சரி ஏதோ தலைவர் இவர் அவாய்ட் பண்ணிட்டாராட்டு என்ன காரணமோ தெரியல அப்படின்னா இவருடைய ஃபியூச்சர் ஸ்பாயில் ஆகிடும், அதனால தான் அப்படி வரக்கூடாது, இந்த தம்பி ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் வெயிட் பண்ணேன் அப்படின்னு. பார்த்தீங்களா, அதாங்க தலைவருடைய மனம். உலகம் சுற்றி வாலிபனில் ஜேசுதாஸ் பாடி இந்த பாருங்க, தங்கத்தோணியிலே தவழும் பெண்ணழகே. இதே உலகம் சுற்று வாலிபனில் எஸ்பிபிக்கு ஒரு பாட்டு கொடுத்துருப்பார். அவள் ஒரு நவரச நாடகம் ஆனந்த கவிதையின் ஓவியம். அடுத்து பார்த்தீங்கன்னா டிஎம்எஸ்க்கு சும்மா எழுச்சி பாடல், கொள்கை பாடல், தத்துவ பாடலாம் கொடுத்தாரு. என்ன பாட்டு தெரியுங்களா? உரிமை குரல்ல ஒரு தாய் வயிற்றில் வந்த உடன் பிறப்பில் கொஞ்சம் பிரிவிருந்தால் பின்பு உறவு வரும், இந்த பாட்டு கொடுத்தாரு. அதே ஜேசுதாஸுக்கும் விழியே கதை எழுது கண்ணீரில் எழுதாதே, மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன். இதில் மென்மையாக பாடுவார், மென்மையாக ஆக்ஷன் கொடுப்பாரு, அதில் ஸ்பீடாக கொடுத்துருப்பாரு. அதே பாருங்க, மீனோ நண்பனில் இந்த பாடல், நேருக்கு நேராய் வரட்டும் நெஞ்சில் துணிவிருந்தால், என் கேள்விக்கு பதிலை தரட்டும் நேர்மை திறம் இருந்தால், நேர்மை திறம் இருந்தால். அதே மென்மையா சாப்பிட்டா இந்த பாட்டு பாருங்க, ஜேசுதாஸ் கொடுத்திருப்பாரு. தங்கத்தில் முகமெடுத்து சந்தனத்தில் உடல் எடுத்து மங்கை என்று வந்திருக்கும் மலரோ, என் மாலை நேர பொன் மஞ்சள் நிலவோ. அடுத்து பாருங்க, மதுரை சுந்தரபாண்டியன்ல TMS எந்த பாட்டு கொடுத்துருப்பாருங்க. தாயகத்தின் சுதந்திரமே எங்கள் கொள்கை, தன்மானம் ஒன்றேதான் எங்கள் செல்வம், ஒற்றுமையாய் பகைவர்களை ஓட வைப்போம், உழைப்பாலே நம் நாட்டை உயர வைப்போம். அடுத்து அப்படி சாஃப்ட் மெலோடிஸ் கனவு சாங்ஸு இந்த பாட்டு பாருங்க, ஜேசுதாஸ். தென்றலிலாடும் கூந்தலை கண்டேன், மலர் கொண்ட மேகம், என் தேவதை அமுதம் சிந்திடும் நேரம், இனி என்ன நாணம், இனி என்ன நாணம் அப்படிங்களா? ஆக நடிகருடைய ரியாக்ஷனுக்கு தகுந்த மாதிரி, அவங்களுக்கு வேகத்துக்கு தகுந்த மாதிரி பின்னணி பாடகர் பாடுறது ஒரு விதம். ஆனால் அந்த பின்னணி பாடகருடைய குரலுக்கேற்ப இவர் தன்னை மாற்றி மென்மையாக அழகாக சாஃப்டாக சின்ன சின்ன முகபாவனத்தோட அதே மாதிரி ஆடி பயங்கரமான ஹிட் கொடுத்தாரு நமது மக்கள் திலகம் புரட்சி தலைவர் MGR அவர்கள். நாடோடி மன்னன் சொன்ன மாதிரி எனக்கு கத்தி எடுத்து சண்டை போடவும் தெரியும், கலப்பை பிடிச்சி உழவும் தெரிங்கிற மாதிரி என்னால் பயங்கரமாக ஸ்பீடாகவும் டான்ஸ் பண்ண முடியும், மென்மையாக அழகாக நளினமாகவும் என்னால் டான்ஸ் மூமெண்ட்ஸ் காமிக்க முடியும் அப்படிங்கிறத ஒவ்வொரு படத்துலையும் நிரூபித்தவர் தான் நமது மக்கள் திலகம் MGR அவர்கள். அந்த வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MGRம் ASRM டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கத்துடன் உங்கள் AS Ravichandran. By.